வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். வாக்கு திருட்டு பாஜகவின் நன்மதிப்பை சேதப்படுத்திய ராகுல் காந்தி. திட்டங்களை அள்ளித்தரும் பாஜக ஐக்கிய ஜனதா தள கூட்டணி. எப்படி இருக்கிறது பீகார் தேர்தல் களம்? மணிப்பூர் மாநிலத்தில் பெரும் கலவரம் உண்டாகி இரண்டு வருடங்கள் ஆயிற்று. கலவரத்திற்கு பிறகு முதல் முறையாக கடந்த பதிமூன்றாம் தேதி அந்த மாநிலத்திற்கு சென்றார் பிரதமர் Modi. பிரதமரின் மணிப்பூர் பயணம் பற்றி ராகுல் காந்தியிடம் பத்திரிகையாளர்கள் கருத்து கேட்டார்கள். அப்போது பிரதமரின் தாமதமான மணிப்பூர் பயணம் ஒரு விஷயமே அல்ல, வாக்கு திருட்டுதான் இப்போதைய முக்கிய பிரச்சனை என்று பதில் சொன்னார் ராகுல் காந்தி. வாக்கு திருட்டு என்கிற பிரச்சனையை சாதாரணமாக விட்டுவிடப் போவதில்லை என்ற எண்ணத்தை அங்கே பிரதிபலித்தார் ராகுல் காந்தி. ஆரம்பத்தில் மகாராஷ்டிர மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடைப்பட்ட காலத்தில் லட்சக்கணக்கான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டது எப்படி என்று தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்டிருந்தார் ராகுல் காந்தி. தொடர்ந்து பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர்கள் நீக்கப்படுவதாக தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து குரல் கொடுத்தார் ராகுல் காந்தி. தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட தீவிர வாக்காளர் திருத்த செயலாக்கத்தை கடுமையாக எதிர்த்தவர் சமீபத்தில் முறைகேடாக வாக்காளர்களை நீக்கும் காரியங்கள் அமைப்பு ரீதியாக நிறுவனங்களின் செயல்பாடுகள் போல நடக்கின்றன என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து சலசலப்பை உண்டாக்கினார். இன்றைய நிலையில் தேர்தல் ஆணையத்தின் நேர்மை ராகுல் காந்தியால் கேள்விக்குள்ளாகி போயிருக்கிறது. பாஜகவின் தேர்தல் வெற்றிகளுக்கு பின்னணியில் தேர்தல் ஆணையம்தான் இருக்கிறது என்ற ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டு முக்கிய விவாத பொருளாகி போயிருக்கிறது. பாஜகவின் தேர்தல் வெற்றியை செல்லாது என்ற புள்ளியை நோக்கி நகர்கிறது விவகாரம். ஆகையால் ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் மறுக்கிறதோ இல்லையோ, ராகுல் காந்திக்கு எதிர்வினையாற்றாமல் இருக்க முடியாது என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது பாஜக. பாஜகவின் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தேர்தல் தோல்விகளுக்கு பிறகு ராகுல் காந்தி தனது பலவீனங்களை மறைக்க தேர்தல் அமைப்பை குற்றம் சொல்லிக்கொண்டே இருந்தால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்கிறார். இளைஞர்களை தவறாக வழி நடத்துவதாக ராகுல் காந்தி மீது தாக்குதல் தொடுத்திருக்கிறார் மகாராஷ்டிர மாநில முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ். இளைஞர்களும் மாணவர்களும் ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்றும் வாக்கு திருட்டை தடுக்க வேண்டும் என்றும் சமூக வலைத்தளத்தில் கேட்டுக்கொண்டிருந்தார் ராகுல் காந்தி. அந்த பதிவு தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை ரொம்பவே தொந்தரவு செய்திருக்கிறது. ஆகையால் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக இளைஞர்களை தூண்டி விடுகிறார் ராகுல் காந்தி என்றும் நக்சலைட் போல அவர் பேசுவதாகவும் கடுமையான வார்த்தைகளால் எதிர்வினையாற்றியிருக்கிறார் மகாராஷ்டிர முதல்வர்.
இந்த நிலையில் மகாராஷ்டிராவில் மிக குறைந்த நாட்களில் பல லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டது எப்படி என்ற ராகுல் காந்தியின் கேள்வி பதில் இல்லாத கேள்வியாகவே நீடித்து கொண்டிருக்கிறது. குறுக்கு வழியை கையாண்டு தேர்தலில் வெற்றி பெற்று மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைத்திருக்கிறது பாஜக என்ற தோற்றம் உண்டாகி போயிருக்கிறது. இந்த நிலையில் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களின் எதிர்வினை கவனம் பெறுகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ ராகுல் காந்தி தவறான தகவல்களை பரப்புவதாக குற்றம் சாட்டுகிறார். பீகார் மாநிலத்தில் ராகுல் காந்தி மேற்கொண்ட வாக்காளர் அதிகார யாத்திரையை குறிப்பிட்டு ராகுல் காந்தியின் யாத்திரை வாக்கு திருட்டுக்கு எதிரானது அல்ல, வங்கதேசத்தில் இருந்து சட்ட விரோதமாக குடியேறியவர்களை பாதுகாப்பதற்காக என்கிறார் அமித்ஷா. பீகாரில் நின்று கொண்டு இதை சொல்கிறார் அவர். ராகுல் காந்தியின் வாக்கு திருட்டு குற்றச்சாட்டும் இந்த பிரச்சனையில் தொடர்ந்து அவர் காட்டும் தீவிரமும் பாஜகவை பாதிக்கிறது. பீகார் தேர்தலில் இந்த பிரச்சனை எதிரொலிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கிறது பாஜக. ராகுல் காந்தியின் வாக்காளர் அதிகார யாத்திரை பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்திருப்பதாக தெரிய வர உஷார் நிலையில் இருக்க வேண்டிய தேவை பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் தான் தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல வேண்டிய அந்த எல்லைக்குள் பிரவேசிக்கிறார் அமித்ஷா. பீகாரில் தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் தீவிர திருத்த நடவடிக்கையை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் வாக்காளர்களின் ஆதார் அடையாள அட்டையை ஆவணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியது உச்சநீதிமன்றம். இதுபோன்ற தேர்தல் ஆணையத்தின் மீதான நீதிமன்றத்தின் உத்தரவுகளை பாஜக ரசித்திருக்காது. அதே சமயம் ராகுல் காந்திக்கு அது நல்ல செய்திதான். என்றாலும் நாட்டின் பல பகுதிகளில் வாக்குகள் சேர்க்கப்பட்டது மற்றும் நீக்கப்பட்டது போன்ற பிரச்சனைகளில் ராகுல் காந்தி திருப்தி அடையவில்லை. வாக்கு திருட்டு பிரச்சனையில் முடிந்து போன விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இனியும் அதுபோல நடக்கக்கூடாது என்ற எண்ணத்தால் அவரிடத்தில் வீரியம் குறையாமல் இருக்கிறது. ஹைட்ரஜன் குண்டு இருப்பதாக சொல்லி அரசியல் களத்தை பரபரப்பாக வைத்திருக்கிறார் அவர். ஹைட்ரஜன் குண்டு கைவசம் இருக்கிறது என்ற ராகுல் காந்தியின் பேச்சு அரசியலில் பல யூகங்களுக்கு வழிவகுத்திருக்கிறது. மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலங்கள் உள்பட பிரதமர் Modi போட்டியிட்ட வாரணாசி தொகுதி வரை தேர்தல் முறைகேடு பற்றிய ஆதாரங்களுடன் ராகுல் காந்தி தயாராக இருப்பது போன்ற தோற்றம் தெரிகிறது. இதைத்தான் ஹைட்ரஜன் குண்டு என்று அவர் குறிப்பிடுவதாக யூகங்கள் உலவுகின்றன. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கையின் போது ஒரு சில ஆரம்ப சுற்றுகளில் பிரதமர் Modi பின்தங்கிய நிகழ்வு மக்களின் நினைவில் இருக்கிறது. ஆகையால் பிரதமர் Modi போட்டியிட்ட வாரணாசி தொகுதியை மையப்படுத்தி பிரதமரின் வெற்றியையே சந்தேகப்படும் சூழல் இருக்கிறது. இருந்தாலும் ஹைட்ரஜன் குண்டு வெடிக்கும் போதுதான் தெரியும் அதன் வீரியம் எப்படிப்பட்டதென்று.
பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதை வெடிக்கச் செய்யலாம் ராகுல் காந்தி. பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது பாஜகவுக்கு முக்கியமானதாக இருக்கிறது. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறார். மத்தியில் பாஜகவின் ஆட்சிக்கு பக்க பலமாக இருக்கிறது ஐக்கிய ஜனதா தளம். பீகாரில் எப்படியும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்பில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து இராணுவம் மேற்கொண்ட சிந்தூர் நடவடிக்கை, மத்திய அரசின் சமீபத்திய ஜிஎஸ்டி வரி குறைப்பு போன்றவைகளை முன்னிறுத்தி தேர்தல் கணக்கை போட்டு வைத்திருக்கிறது பாஜக. மேலும் பிரதமர் Modi மத்திய அரசின் சார்பில் பீகாருக்கு திட்டங்களை அறிவிக்கிறார். மாநில அரசின் சார்பில் பல திட்டங்களை அறிவிக்கிறார் முதல்வர் நிதிஷ்குமார். எழுபத்து ஐந்து லட்சம் பெண்களுக்கு தொழில் தொடங்க தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார் பிரதமர் Modi. மொத்தத்தில் வெற்றிக்கு தேவையான அனைத்தும் மிக கவனமாக செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் பாஜகவின் நேர்மை பற்றி கேள்வி கேட்கிறது காங்கிரஸ். வாக்கு திருட்டு பட்டத்தை பாஜகவுக்கு கொடுத்து அதை பிரதானப்படுத்தி பேரணி, பிரச்சாரம் போன்றவற்றில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது காங்கிரஸ். குறிப்பாக இதில் தீவிரமாக இருக்கிறார் ராகுல் காந்தி. தேர்தல் திருட்டு என்ற முழக்கத்தை இந்தியா முழுமைக்கும் கொண்டு போய் கிட்டத்தட்ட வெற்றியும் பெற்றுவிட்டார் ராகுல் காந்தி. இந்த நேரத்தில் தேஜஸ்வி யாதவ் அவர்களை பீகார் முதல்வர் வேட்பாளராக அறிவித்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது காங்கிரஸ் கூட்டணியின் முக்கிய கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம். அதோடு பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய தேஜஸ்வி யாதவ், மாநிலத்தின் இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் நாம் தான் போட்டியிடப் போகிறோம் என்றார். இதனால் கூட்டணியில் விரிசல் என்பது போல ஒரு பிம்பம் தென்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபது பீகார் சட்டமன்ற தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதா தளம் நூற்று நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டு எழுபத்து ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்ற நிலையில் காங்கிரஸ் கட்சியோ எழுபது தொகுதிகளில் போட்டியிட்டு பத்தொன்பது தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கட்சியின் வெற்றி விகிதம் குறைந்து போனதால் ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பினை இழந்தது. அந்த காரணத்தை இப்போது சுட்டிக்காட்டும் ராஷ்டிரிய ஜனதா தளம் இந்த முறை காங்கிரஸ் கட்சியிடம் தொகுதிகளை குறைத்து கொள்ள கேட்டுக்கொள்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியோ அதன் இன்றைய நிலையை கருத்தில் கொண்டு அதிக தொகுதிகளில் போட்டியிட விரும்புகிறது. ரெண்டாயிரத்தி இருபது பீகார் சட்டமன்ற தேர்தல் காலகட்டத்தில் துவண்ட நிலையில் இருந்தது காங்கிரஸ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது காங்கிரஸ். அன்று இருந்தது போல இன்று இல்லை காங்கிரஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தொண்ணூற்றி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று தகுதியான இடத்தில் இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவராகவும் ஆகிவிட்டார் ராகுல் காந்தி.
இப்போது வாக்கு திருட்டு என்கிற தேசம் தழுவிய பிரச்சனையை கையில் எடுத்திருக்கும் ராகுல் காந்தியின் போர்க்குணம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இது போன்ற காரணங்களால் தங்களுடைய செல்வாக்கு உயர்ந்திருப்பதாக நம்புகிறது காங்கிரஸ். ஆகையால் பீகார் தேர்தலில் அதிக தொகுதிகளை பெற ஆர்வம் காட்டுகிறது. இப்படி இருக்கும்போதுதான் இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் நாம் தான் போட்டியிடப் போகிறோம் என்று தொண்டர்கள் மத்தியில் பேசினார் தேஜஸ்வி யாதவ். கூட்டணியில் விரிசல் வந்துவிட்டதாக பேச்சு எழுவதற்கு அதுதான் காரணமாக அமைந்தது. ஆனால் தேஜஸ்வி யாதவ் பேசியதன் நோக்கம் தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதாகத்தான் இருந்திருக்க வேண்டும். காரணம், இன்றைய நிலையில் பீகாரில் மிகவும் வலிமையாக இருக்கிறது பாஜக. பாஜகவை வீழ்த்த வேண்டுமானால் வலிமையான கூட்டணி அவசியம் என்பது ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சிக்கும் தெரியும், காங்கிரஸ் கட்சிக்கும் தெரியும். ஆகையால் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தள கூட்டணி உடையும் வாய்ப்பு கிடையாது என்பதே பொதுவான பார்வையாக இருக்கிறது. தொகுதி பங்கீட்டில் இழுபறி இருக்கலாம் என்றாலும் சுமூகமான தீர்வு காணப்படும் என்ற சூழலே தெரிகிறது. ஆக பீகார் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் இடையில் கடும் போட்டி காத்திருக்கிறது. யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.